வணக்கங்க. நீங்கள் எங்கே வந்திருக்கீங்கன்னு தெரியுமா? எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. எங்கள் வீட்டில் கொலுலாம் வச்சுருக்கோம். அந்த கொலுலாம் அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொலுக்கு ஃபஸ்ட்டு முக்கியமானது கலசம். ஃபஸ்ட்டு அது எப்படி போடணும்னா, வாழை எடுத்துட்டு அதில் பச்சை அரிசி போட்டுட்டு, அதில் சொம்பு வச்சு, அதில் மாவிலை போட்டுட்டு, அதில் தேங்காய் வச்சா கலசம் ரெடி. இப்போ எங்கள் வீட்டில் சாமியெல்லாம் வச்சுருக்கோம். அது ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாமா? நரசிம்மர், லக்ஷ்மி, லக்ஷ்மி, விநாயகர், லக்ஷ்மி, விநாயகர், விநாயகர். ஃபஸ்ட்டு நரசிம்மர் லக்ஷ்மி இருக்காங்க, நெக்ஸ்ட்டு லக்ஷ்மி இருக்காங்க, நெக்ஸ்ட்டு.